Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைப்பழத்தை வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன வாழைப்பழம் 4 கற்பூரவள்ளி பழம் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நேந்திர பழம் கூட எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். இப்போ மீதி உள்ள பொருளை பார்க்கலாம். வெல்லம் வந்து 1 கப்பு, நான் 3/4 கப்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சர்க்கரை அதிகம் விரும்புகிறவங்க 1 கப்பு போட்டுக்கலாம் தாராளமாக. ரவை வந்து இதில் பாதி, இந்த சின்ன கப்பில் இது அது மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த அளவாக எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 கப்பு தேங்காய், ஒரு 5-6 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், திராட்சை, ஏலக்காய், 1 கப்பு வெல்லத்தை கரைக்கிறதுக்கு 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு சுட வச்சுக்கலாம் தண்ணியை. வெல்லத்தை கரைச்சிக்கலாம், பாவு காய்ச்ச வேணாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நான் இந்த கப்பு வெல்லத்தை போட்டுக்கிட்டேன். தண்ணி வந்து இதால் 2க்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். நம்ம முக்கால் முக்கால் வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஃபுல்லாக வெல்லம் எடுத்தால் 2 கப்பு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெல்லம் கரையட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்குது. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுத்துக்குச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம் நெய்யிலேருந்து. இப்போ இந்த நெய்யில் இந்த வாழைப்பழத்தை வதக்கிக்கலாம். நல்லா பழம் பழுத்துதான் எடுத்துக்கோங்க. பழம் நல்லா வதங்கிடுச்சு. நிறம் மாறின உடனே நம்ம இப்போ தேங்காய் பூவை போட்டுக்கலாம். அரை கப்பு தேங்காய், சின்ன கப்பால் இது 1 கப்பு. தேங்காய் கூட குறைச்சி போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு நிமிஷம் வதக்கணுன்னே இப்போ ரவையை போட்டுக்கலாம். இந்த நெய்யிலே எல்லாம் வதங்கினா நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ நம்ம ரவையெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இந்த அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வறுத்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு நெய் பத்தாத மாதிரி தெரியுது, அதனால் நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா அந்த மாவை மட்டும் இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நெய் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் நல்லா நெய் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம திரும்பவும் அதை வறுத்துக்கலாம். நல்லா கிளறி ஒன்று போல் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி இந்த ரவையோட பழத்தோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த எதுக்கு இந்த வெல்லத்தை நான் குறைச்சேன்னா பழம் ரொம்ப இனிப்பாக இருந்தது, அதனால நான் குறைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நெய்யும் தேங்காய் இந்த பழம் வெல்லம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. ரவையும் வெந்துட்டுருக்கு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த டைமில் நாம் வந்து முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம்.
நல்லா ஒட்டாமல் ஒன்று போல் வரும். நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். நம்ம கையில் உருண்டை பிடிக்கிற மாதிரி பதத்துக்கு வரும். இப்போ இந்த மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இதை உருண்டை பண்ணி இட்லி பானில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். இப்படியே சாப்பிட்டா கூட கேசரி மாதிரி சூப்பராக இருக்குது. நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாவு கலந்து வரீங்களா ஸ்வீட்டு, அதை வந்து இப்போ உருண்டை பண்ணி நான் இட்லி பானில் வச்சுருக்கேன். இந்த மேலே ஒரு ஸ்டீமர் தட்டு இருக்குது, அதில் வச்சுருக்கேன். 5 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் அடுத்த செட்டு வந்து நான் வேறு மாதிரி மெத்தடில் செய்கிறேன். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு திறந்துக்கலாம். நம்மளோட வாழைப்பழ ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த மெத்தட் செஞ்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் முதல்ல சாதாரணமாக உருண்டை பண்ணி அவிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம அப்படியே கொழுக்கட்டை மாதிரி இப்படி இலையில மாதிரி மடக்கி வச்சு அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் இப்படி வச்சுக்கலாம். ஒரு அமுக்கு அமுக்கி வச்சுட்டா போதும். இதே மாதிரி நான் வச்சுக்கிறேன். அடுத்தது ஒன்று இதே மாதிரி செஞ்சுக்குவோம். இதே மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி மடக்கி இந்த மாதிரி செஞ்சுட்டா போதும். நம்ம வேக வச்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ ஆவி வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிட்டுக்கலாம் 5 நிமிஷம் கழிச்சு. நம்மளோட வாழைப்பழ இலை அடை அல்லது இலை கொழுக்கட்டை இப்படி எதுனாலும் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனை வாழை இலையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.